இன்றைய மன்னா 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 44வது வசனம். 1 ராஜாக்கள் 18:44. ஏழாந்தரம் இவன், இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். அப்பொழுது அவன், நீ போய் ஆகாபை நோக்கி, மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு இரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான். இங்கு ஒரு எலியாவின் வேலைக்காரன் எலியாவிடம் வந்து, இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். நேற்றைய தினத்துல பார்த்தோம், கர்த்தர் மேகங்கள் கட்டளையிட்டு மன்னாவை வர்ஷிக்க பண்ணினார். இங்கும் கர்த்தர் ஒரு மேகத்துக்கு கட்டளையிடுகிறார். இந்த மேகம் ஒரு ஜெபத்துக்கு பதிலாக எழும்பி வருகிறது. எலியா என்கிற தேவ மனுஷன் மழை வருவதற்காக ஜெபித்தார். ஏனென்றால் கர்த்தர் அவரிடத்துல சொல்லியிருந்தார், நான் மழையை வர பண்ணுவேன். ஆகவே அந்த மழைக்காக எலியா ஜெபம் பண்ணின போது எலியாவின் வேலைக்காரன் அநேக முறை வந்து ஒன்றும் தெரியவில்லை என்று சொன்னான், மழை வருவதற்கு அறிகுறியே இல்லை என்று. ஆனா ஏழாவது முறை வந்து சொன்னான், ஒரு உள்ளங்கை மேகம் எழும்புகிறது என்று. அந்த உள்ளங்கை மேகம் ஜெபத்தின் பதிலுக்கு அடையாளமாக இருக்கிறது. உள்ளங்கை மேகம் ஒரு பெருமழையை கொண்டு வருவதற்கு ஆதாரமாக காணப்படுகிறது. எலியா என்ற மனுஷனுடைய விடாப்பிடியான ஜெபத்திற்கு பதிலை கர்த்தர் ஒரு மேகத்தின் மூலமாக கட்டளையிட்டார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்க ஜெபத்துக்கு பதில் வரும்படியாக கர்த்தர் மேகத்துக்கு கட்டளையிட போகிறார். நீங்க எதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கீங்களோ அந்த ஜெபத்துக்கு பதிலை கொடுக்கும் விதமாக கர்த்தர் மேகத்தை எழும்ப பண்ண போகிறார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. 6 முறை அந்த வேலைக்காரன் பார்த்தபோது ஒன்றுமே இல்லை. ஆனா 7ஆம் முறை அந்த ஒரு உள்ளங்கை அளவு மேகம் எழும்பி வந்தது. ஒருவேளை உங்களுடைய ஜெபத்துக்கும் அநேக முறை எதிர்மறையான பதிலை பெற்றுக்கலாம். இல்லை, கிடைக்காது, இனி கிடைக்காது, இப்படி போன்ற ஒரு எதிர்மறையான பதிலை நீங்கள் பெற்றிருக்கலாம். ஆனால் நீங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கும் ஒரு உள்ளங்கை மேகத்தை கட்டளையிடுவார். அது பெருமழையை கொண்டு வரும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். அந்த பதிலுக்கு அடையாளமாக கர்த்தர் உள்ளங்கை மேகத்தை எழும்ப பண்ணுவீராக. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. கர்த்தர் வல்லமையான கிரியைகளை நீர் நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் கரத்துக்குள்ளாக நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.